திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை. இந்த மலைக்கோட்டைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது. திப்பு சுல்தானால் அந்த கோயில் சிதைக்கப்பட்டது ஒரு வரலாறு வரலாறு ஒன்று. மீண்டும் ரொம்ப நீண்ட காலமாக அந்த கோயிலில் வந்து சிலை வழிபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயம். அந்த சிலை சின்னாபனமாக்குறது திப்பு சுல்தானுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு இன்னும் வரலாறு சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த வந்து இந்த மலைக்கோட்டை கட்டினது ஒரு ஒரு நாயக்கர் வம்சத்தை சேர்ந்த சேர்ந்தவர்கள். அவ அவர்கள் வழிபாடு இருக்கும்போது இந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடத்த வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அலங்கோலமாக்கி வச்சிருக்காங்க அந்த மாநகராட்சி. அந்த மாநகராட்சி குளத்துக்கு வந்து ஆக்கிரமிப்புகள் எக்கச்சக்கமாக ஆக்கிரமிப்புகள் இருக்குது. ரெண்டாவது தூ தூர்வாரப்படலை, குப்பைகளும் கூலமாக இருக்குது. இதெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டும். மேலும் வந்து அதோட மாநகராட்சி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த நுழைவாயிலுக்கு கிட்ட ஒரு கிறிஸ்துவ அலங்கார வளைவு கட்டணும்னு மாநகராட்சி முடிவு பண்ணுங்க. இதுக்கு எதிராக வந்து தடை போடணும், உத்தரவு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்காரு. மதுரை உயர்நீதிமன்றம் வழக்கு விசாரணை செய்த போது நீங்கள் வந்து உடனே வந்து இடைக்கால தடை வச்சுருக்காங்க. உடனே வந்து நீங்கள் வந்து நான்கு வாரத்தில் வந்து நீங்கள் இந்த குளம் குட்டைகளை பற்றிலாம் இது பண்ணணும். ரெண்டாவது வந்து அங்கே அலங்கார ஆர்ச் கட்டக்கூடாது என்று தடை விதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கு. இந்த இது நாணயம் எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்துல இன்றைய நிலையில ஏதாவது ஒரு சட்டவிரோத நிகழ்வு இன்னைக்கு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா அதை எதிர்க்கிறதுக்கு இன்னைக்கு இந்துக்களுக்கு வேற வழியே இல்லை, நேரடியாக கோர்ட்டுக்கு போக தான் வேண்டியிருக்கிறது. கோர்ட்டுக்கு போய் தான் எதுக்குமே ஆர்டர் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. இன்னைக்கு இந்த அலங்கார வளைவு, அதாவது கிறிஸ்தவ அலங்கார வளைவு கட்டுறது யாரு அப்படின்னு பாருங்க, மாநகராட்சியை முனைந்து கட்டுது. எந்த இடத்துல? திண்டுக்கல்ல பிரசித்தி பெற்றது அந்த பத்மகிரீஸ்வரர் அந்த மலைக்கோட்டை, அந்த கோவில் என்பது. பல ஆண்டுகளாக இந்துக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பத்மகிரீஸ்வரர் கோவில்ல வந்து அந்த சிலையை வைத்து வழிபாடுகளை தொடங்க வேண்டும், அபிராமி அம்மனுடைய வழிபாடுகளை தொடங்க வேண்டும் பல காலமாக இந்துக்கள் அங்க போராடிட்டு இருக்காங்க. அதை வந்து செய்து கொடுக்கறதுக்கு இந்த அரசுக்கு துப்பு இல்லை. அதே இன்னைக்கு ஒரு மூமெண்டா எடுத்துட்டு போய் இன்னைக்கு ஏஎஸ்ஐ கிட்ட, அது கேட்டா ஏஎஸ்ஐ கிட்ட இருக்கு, இப்படியே அதை சொல்லி சொல்லி காலத்தை கழிச்சிட்டு இருக்காங்க. மத்திய அரசும் அது ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கிறத எது அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம அப்படியே போயிட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு அதற்கு கிறிஸ்துவ மாநகராட்சியை முனைந்து அங்க வந்து ஒரு கிறிஸ்துவ ஆர்ச் கட்டுமா. தமிழகத்துல இன்றைய நிலை எப்படி அப்படின்னு சொன்னா, இந்துக்கள் சட்டத்தை மதிக்குவார்கள், இந்துக்கள் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும். ஆனா கிறிஸ்துவ துலுக்கர்களா இருந்தால் அவங்க சட்டத்தையும் மதிக்க தேவையில்லை, அவங்களுக்கு சட்டவிரோதமான செயல்களுக்கு உதவுறதுக்கு அரசே துணை போகும், அரசு இயந்திரங்கள் அனைத்துமே துணை போகும். அப்படித்தான் இன்னைக்கு இருக்கு. இது ஏதோ ஒரு சம்பவம் வந்து இந்த இடத்துல இப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தீவெட்டிப்பட்டியில என்ன பார்த்தோம், இந்த தாசில்தாரே முன்னிருந்து அந்த இடத்துல வந்து ஒரு சட்டவிரோதமான ஒரு மசூதியை கட்டுவதற்கு முனைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு வந்து ஆர்டரும் வந்தாச்சு, தடையும் உத்தரவு வழங்கியாச்சு. இந்த தடைக்கு அப்புறமும் இன்னும் அந்த கட்டுமான பணிகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப சட்டத்தை மதிக்க மாட்டோம். ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷன் அங்க வந்துரும். கிறிஸ்தவ துலுக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் பவரை இவங்களா உருவாக்கிக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுல இருந்தே இப்படிதான் இருக்கு. இப்ப திராவிட மாடல் ஆட்சி என்பது இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவ துலுக்கர்களுக்கு தான் இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி.
ஆனா ஒரு அடிச்சு விடு பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அடிக்கடி சொல்வார் இது ஆன்மீக அரசு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம ஆன்மீக அரசுன்னு அவர் சொல்லிட்டே இருக்கனால இப்ப நம்ம அந்த கேள்வி நம்ம கேட்கிறோம். இப்போ அவர்கிட்ட பத்மகிரீஸ்வரர் கோயில் தானே திண்டுக்கல் மலைக்கோட்டை, அந்த கோவில் அந்த இது அவ்வளோ பிரசித்தி பெற்றது தானே. இன்னும் அந்த கோவிலுக்கு நீங்க வழிபாடுறதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாவிட்டாலும் இப்பொழுதும் கூட அங்க தீபம் ஏற்றுவதும் அங்க வணங்குவதும் இன்னும் இந்துக்கள் அதை பாரம்பரியமாக தொடர்ந்து கொண்டுதானே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் நீங்க இதை கட்ட வேண்டிய அவசியம் என்ன? கட்டுறதுக்கு இடமே இல்லை, அங்க போய் கட்ட வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் மாநகராட்சி அதுக்கு முனைய வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இவர் ஆன்மீக அரசு இவர் போய் தடுத்திருக்கணுமா வேண்டாமா? நாங்க தான் இந்துக்களுக்காக கோவில் எவ்வளவு கட்டணும், கோவிலை பார்த்தோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோன்றாருல, இதை போய் தடுத்திருக்கணுமா வேண்டாமா? இந்த ஆட்சியில் வந்து ஒரு வித்தியாசமான சர்க்குலர்லாம் போட்டாங்க. எப்படிப்பட்ட சர்க்குலர்லாம் போட்டாங்கன்னா, அதாவது இந்த கிறிஸ்தவ துலகர்களுக்கு எப்படியாவது எதையாவது செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும், அவங்க கேட்டதெல்லாம் செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஒரு வேலையெல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா ஒரு வழிபாட்டு தலம் அந்த இடத்துல அமைய வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கு கலெக்டரோட உத்தரவு வேண்டும். கலெக்டர் அதற்கு அனுமதிக்கணும். லோக்கல் மக்கள் முதல்ல அதுக்கு ஒத்துழைக்கணும், ஓ சரின்னு சம்மதிக்கணும். அப்புறம் பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் வந்து கலெக்டர், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஏதோ ஒரு வழிபாட்டு தலத்துக்கு அப்படிலாம் ஆர்டர் இதெல்லாம் இருக்குது, ஒரு புரோட்டோகால் வச்சுருக்காங்க, அதற்கான இதெல்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாத்தையும் மறைக்க, இது எல்லாத்தையும் மீறக்கூடிய விதமாக, ஆனால் அது அதிக அளவில் வெளியிலையும் தெரிஞ்சால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக அது சத்தம் போடாமல் ஒரு சர்க்குலரை வந்து தமிழக அரசு விட்டு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, கலெக்டர் வந்து முப்பது நாட்களுக்குள்ளார அந்த இடத்துக்கு அனுமதி வழங்கலை, எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னால் நீங்களே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு எந்த பதிலும் அவர் சொல்லலை அப்படின்னா, எந்த அப்ஜெக்ஷன் அது இது வரலைன்னா அப்போ நீங்களே அந்த இடத்துல கட்டிக்கலாம்.
இந்த அப்ஜெக்ஷன் கூட இது முரண்பாடான விஷயம்.
எப்படிப்பட்ட, அதாவது அதான் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் இருக்கிறதே விட்டுட்டு இன்னொன்று. அப்போ என்ன, இன்னும் கொஞ்ச நாளில் தமிழகத்தில் இவங்க அந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தால் கேனன் லா, அதுக்கப்புறம் அது சரியா லா, இதெல்லாம் தான் இங்கே அமல்படுத்தப்படும், அதையும் இதில் அமல்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது புதுசாக இவங்களை இவங்களோட ஓட்டுக்களை வாங்குவதற்காக கொண்டு வரணும்னு நினைப்பாங்களா என்னமோ நமக்கு தெரியல. ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கவர்மெண்ட் லேண்டு கவர்மெண்ட் லேண்டில் சட்டவிரோதமாக ஒரு சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சை இடிக்க சொல்லி கோர்ட் ஆர்டரை கொடுக்குது, அந்த ஆர்டர் பேரில் அந்த சர்ச்சை இடிக்கிறாங்க. ஆனால் உடனே அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்க கிறிஸ்தவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா உடனே இந்த எம்எல்ஏ அங்கே போனாராம், அங்கே போய் அதை உடனே அதை கட்டி தரத்துக்கு காசு வரைக்கும் கொடுத்தாராம். எந்த கான்ஸ்டியூஷன் எந்த எப்படி சொல்லியிருக்கு? இப்படிதான் கோர்ட்டு சொன்னது. அப்போ கோர்ட்டு சொன்னதை மீறி நீங்க இந்த செஞ்சிருக்கீங்களே, அப்ப இது சட்டவிரோதமா இல்லையா? அப்ப சட்ட அதாவது சட்டத்தை தாண்டி, சட்டத்திற்கு உட்பட்டு கிடையாது, அதை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷன்ல செயல்படுகிறார்கள்னா கொஞ்ச நாள் அவங்க இதே போல இதையும் செய்வாங்க அப்படிங்கிறதுல செய்ய மாட்டாங்கிறதுல நம்ம என்ன நிச்சயம் இருக்கு சொல்லுங்க. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்துக்களுடைய இன அழிப்பு என்பதை சைலண்டாக எல்லா வகையிலையும் செய்வதற்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் முனைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இங்க இருக்கக்கூடிய நம்ம இந்துக்கள் இதை வந்து பெரிய அளவுல இதை பத்தி புரிஞ்சுக்கல. அதனால ஒரு விழிப்புணர்வு இல்லாம இவர்களும் இருக்கக்கூடியதுனால இவங்களுடைய அஜெண்டா ரொம்ப ஈஸி. அதனால இந்த அஜெண்டாவை இவங்க வந்து வச்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்த ஆட்சி வந்ததுல இருந்தே நம்ம சொல்லி கொண்டிருக்கிறது, இது வந்து ஏதோ ஒரு ஸ்டாலினுடைய ஒரு ஆட்சி அப்படின்னு நம்ம பார்க்க கூடாது. இவரை இயக்கக்கூடிய சக்திகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இவரை இரு இயக்கக்கூடிய சக்திகள் இன்னைக்கு என்ன அப்படிங்கிறதான் பார்க்கணும். அப்ப அந்த இயக்கக்கூடிய சக்திகளாக இன்னைக்கு பின்னணியில இருக்கிறது யார்? அப்பப்போ வந்து இந்துக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சுன்னா, ஒரு கோபம் வந்தது அப்படின்னு சொன்னா உடனே என்ன பண்றது அப்படின்னு சொன்னா உடனே அப்போ வந்து இந்த மாதிரி சேகர் பாபு மாதிரியான ஆட்கள், இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கிற அந்த துர்கா ஸ்டாலின் அவங்க ஏதோ கோயிலுக்கு போன ஃபோட்டோ, கோயிலுக்கு போன விஷயங்கள், சேகர் பாபு உடனே இது ஆன்மீக அரசு இல்லை ஒரு ரெண்டு கும்பாபிஷேகம் நடத்துறது, இந்த மாதிரி எதையாவது ஒன்று செஞ்சு இந்துக்களை திரும்ப வந்து ம அது அது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ இவங்க இந்துக்களுக்கு ஆதரவானவங்க தான்ங்கிற மாதிரியான ஒரு போர்வையை ஏற்படுத்துவது. இது தொடர்ந்து தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கா இல்லையா? அப்ப இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த ஆட்சி இந்த ஆட்சியை நம்ம இங்க இருந்து தூக்கி எறிவதுதான் இதற்கான தீர்வாக இருக்க முடியும். தொடர்ந்து இது சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க, ஆஹ் மேற்கு வங்கத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதனுடைய ஒரு மினிஸ்கூல்ல தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு. இது இப்படியே வளர்ந்துகிட்டே போச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மேற்கு வங்கத்துல என்ன நடக்குதோ அதே விஷயங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அடுத்து நடக்க தொடங்க போகிறது. அங்க எங்கேயோ நடக்குது, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எதை பத்தி கவலைப்படாம கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு நம்மளும் அந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல தான் மாட்டிப்போம். இதை தான் அடிக்கடி வீரத்துறவி சொல்லிக்கொண்டே இருப்பார். என் வீட்டுக்கு பிரச்சனை வரல, என் வீட்டுக்கு பிரச்சனை வரும்பொழுது நான் பாத்துக்கிறேன், எங்கேயோ நடக்குது எனக்கு வரவா போகுது அப்படின்னு நினைச்சா அது உண்மையல்ல, உன் வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு அவர் சொல்வார் அடிக்கடி. அதுதான் இப்ப இங்க தமிழகத்துல நடந்து கொண்டிருப்பது. இன்னைக்கு ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல. இது வந்து ஒரு ஹிந்து இன அழிப்பு ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கிறது. இதை நாம தான் வந்து விழிப்புணர்வோடு பார்த்து கொண்டு பார்க்க வேண்டும். இதை தடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் இந்த ஆட்சி வராமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். அதற்கான வேலையை இந்துக்கள் இப்ப இருந்தே செய்ய தொடங்க வேண்டும்.